ஹலோ காய்ஸ், ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தால் எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வரப்போகுது. அதாவது இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ அப்படிங்கிற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை எல்லாருமே ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போது நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே நான் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இப்போ ரீசெண்டாக அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது வந்து நீங்கள் எப்போதுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோஸாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ அப்படிங்கிற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சீரியலை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ அப்படிங்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ அப்படிங்கிற ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக கொடுக்க மாட்டேன்றாலோ இல்லை லேட்டாக மாட்டாலோ முன்ன பின்ன எல்லாமே இருக்கலாம். பட் ஆனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக அதை நான் நம்பகத்தன்மையாக வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக அதை ஆணித்தரமாக நீட்டாக போட்டு சொல்லிடுறது, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ இதை பற்றி நம்ம கருத்து எனக்கு மார்க் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.